TVK கட்சியில் இணைந்த sengottaiyanukku முதல் நாளே அவமானம், இது தேவையா? கொந்தளித்த அதிமுகவினர். அதாவது தமிழக அரசியலில் மாற்றம் காற்று வீசும் நேரத்தில் செங்கோட்டையனின் திடீர் நடவடிக்கை புதிய அரசியல் அதிர்வை உருவாக்கியுள்ளது. அவர் எந்த கட்சிக்கு செல்லப் போகிறார் என்ற ஊகங்களுக்கு இப்போது தெளிவு கிடைக்கத் தொடங்கியுள்ளது. தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளார் என்ற செய்தி சூடு பிடித்துள்ள நிலையில் sengottaiyan தனது முக்கிய ஆதரவாளர்களுடன் சென்னைக்கு வந்துள்ளார். அவரின் வருகை அரசியல் வட்டாரங்களில் பெரும் பேசுபொருளாக மாறியுள்ளது. மேலும் நேற்று காலை 11 மணியளவில் sengottaiyan தனது MLA பதவியை ராஜினாமா செய்தார். இது அவர் புதிய அரசியல் பாதையை தேர்வு செய்யும் உறுதியான சிக்னலாக பார்க்கப்படுகிறது. ராஜினாமாவை தொடர்ந்து இன்று மாலையே நடிகரும் தமிழக வெற்றி கழக தலைவருமான விஜயை அவர் சந்திக்கும் வாய்ப்பு இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த சந்திப்பு அவரது அடுத்த அரசியல் பயணத்துக்கு முக்கிய முடிவுகளை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது sengottaiyan இன்று அதிகாரப்பூர்வமாக தமிழக வெற்றி கழகத்தில் இணைய உள்ளதாக கூறப்படும் நிலையில் இது கட்சிக்கு பெரிய பலமாக அமையும் என கூறப்படுகிறது. அவரது ஆதரவாளர்களும் இது குறித்து ஆவலுடன் காத்திருக்கின்றனர். செங்கோட்டையனின் இந்த நடவடிக்கை தமிழ்நாடு அரசியல் நிலைமையை மேலும் பரபரப்பாக மாற்றி எதிர்கால கூட்டணிகள் மற்றும் அரசியல் அமைப்புகளில் பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடும் என்று அரசியல் வட்டாரங்கள் கணிக்கின்றன. மேலும் அதிமுகவின் மூத்த தலைவர்களில் ஒருவராக இருந்தவர் sengottaiyan. அதிமுக மூத்த நிர்வாகிகள் ஒருங்கிணைத்து செயல்பட வேண்டும் என தொடர்ந்து வலியுறுத்தி வந்தார். ஆனால் இதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி மறுத்துவிட்டார். இதனையடுத்து ஓ பன்னீர்செல்வம், TTV Dinakaran, Sasikala ஆகியோரை சந்தித்தும் sengottaiyan பேசியிருந்தார். இதனால் அதிருப்தி அடைந்த EPS செங்கோட்டையனை கட்சியில் இருந்து நீக்கி அதிரடியாக அறிவிப்பு வெளியிட்டார். இந்த நிலையில் அதிமுக மூத்த நிர்வாகியாக இருந்த sengottaiyan நடிகர் விஜயின் TVK.வில் இணைய இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது தொடர்பாக அதிமுக பொதுச் செயலாளராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் உதவியாளர் பூங்குன்றம் வெளியிட்டுள்ள பதிவில், ஒரு வருடத்திற்கு முன்பு நடந்த ஓர் உரையாடல் இன்று என் மனதை மீண்டும் மீண்டும் எரித்து எண்ணங்களை எண்ணற்ற திசைகளில் தள்ளுகிறது. நமது இயக்கத்தில் இன்று நிர்வாகியாக வலம் வரும் எனது நண்பரும் அப்போதுதான் பகிர்ந்த பேச்சுகள் இன்று நினைத்து பார்க்கும்போது வியப்பையும் வேதனையும் ஒரு சேர அளிக்கிறது. அப்போது அவர் நடிகர் விஜய் பற்றி மிக தெளிவாக ஒரு கருத்தை சொன்னார். அவருக்கு அரசியல் தெரியாது, எதுவுமே தெரியாமல் ஒருவர் எப்படி வெற்றி பெற முடியும்? அவரின் பேசும் பாணி, நம்பிக்கை யாரோ தெரிந்த ஒருவரை பற்றி பேசுவது போல இருந்தது. நான் அமைதியாக கேட்டேன். பின்னர் சொன்னேன், இல்லை, வெளியில் அவருக்கு செல்வாக்கு.
பிரம்மாண்டம். தமிழகத்தை பொறுத்தவரை கலைத்துறையின் மீது மக்களுக்கு கொள்ளை காதல். ஒரு நடிகர் மக்கள் மனதை எட்டி பார்ப்பது எளிது. குறிப்பாக சிறுவயது பிள்ளைகள் அவரை பிடித்த கதாநாயகனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். அவர் தன்னை மக்களிடம் கொண்டு போய் சேர்க்க வேண்டியதில்லை. ஒவ்வொரு வீட்டிலும் அவரை தெரியாதவர் யாரும் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு சென்று சேர்ந்திருக்கிறார். அதுவே அரசியலுக்கான முதல் படி. உடனே அவர் மீண்டும், அதெல்லாம் அவருக்கு ஒத்து வராதுங்க, நடிப்பு வேறு அரசியல் வேறு என்றார். நீங்கள் சொல்வது சரி, ஆனால் அவர் தன்னை நாளுக்கு நாள் வளர்த்து கொள்ளலாமே. நீங்கள் பார்த்தபோது விஜய் அப்படி இருந்திருக்கலாம். நாளை அவர் தன்னை மாற்றிக் கொள்ளலாம் அல்லவா? வரும்போது எல்லோரும் அரசியல் ஞானியாகவா வருகிறார்கள்? எதிலும் பின்வாங்காமல் தைரியமாக மக்கள் நலனில் அக்கறை கொண்டவராக மாறினால் கட்டாயம் வெற்றி பெற முடியும் என்றேன். அவரோ உடனே மறுத்து, அவருக்கு பூத் தெரியுமா? பூத் கமிட்டி போட தெரியுமா என்றார். அவரின் நம்பிக்கையை கேட்ட நான் எதிரே பார்த்து கேட்டேன், சரி, உங்களுக்கு பூத் தெரியுமா? தெரியும் என்றார். வாக்குச்சாவடி முகவர்களை எப்படி நியமிக்க வேண்டும் என்பது குறித்து தெரியுமா? நல்லா தெரியுமே என்றார். உங்கள் மாவட்ட அரசியல் நிலைமை என்ன? மற்ற கட்சிகள் யார் செல்வாக்கானவர்? நீங்கள் சார்ந்து இருக்கும் கட்சியில் யார் நல்லவர் கெட்டவர் என்பது தெரியுமா? இது பற்றி உங்களுக்கு தெரியுமா? அவர் ஆர்வம் நிறைய நம்பிக்கையோடு, எனக்கு எல்லாம் தெரியும். நான் பார்த்து படித்துதான் இங்கு வந்திருக்கிறேன். எனது தந்தை காலத்திலிருந்தே நான் அரசியல் செய்து வருகிறேன் என்று பெருமையாக சொன்னார். அதைத்தான் நான் அமைதியாக ஒரு கேள்வியாக மாற்றினேன். சரி, உங்களுக்கு இவையெல்லாம் தெரியும். அந்த அறிவும் அனுபவம் கொண்ட நீங்களே விஜயின் பக்கம் சென்றால் என்ன ஆகும்? அவர் இன்னும் வலிமையானவராக மாற மாட்டாரா? உங்களை போன்ற விவரம் தெரிந்தவர்கள் நம் இயக்கத்தில் இருந்து அங்கு சென்றால் நிலைமை மாறாதா? சிறிது நேரம் அமைதிதான் பதிலாக கிடைத்தது. பிறகு சமாளிக்க தொடங்கினார். அப்போது நான் கூறியது ஒரு எளிய உண்மை. நீங்கள் கற்றுக்கொண்ட அனைத்தும் அவரிடம் சென்றால் அவரின் அரசியல் நிலைமை இன்னும் உறுதியானதாகிவிடும். இன்று காலம் தாண்டி பார்த்தால் அந்த வார்த்தைகளே என் காதில் எதிரொலியாக ஒலிக்கின்றன. இப்போது வெளியில் நடப்பதை கேட்டு நான் மகிழவா அழுவதா என்று கூட தெரியவில்லை என பூங்குன்றன் பதிவிட்டுள்ளார். இதற்கிடையில் விஜயின் அரசியலை கரூர் சம்பவத்திற்கு முன் பின் என இரண்டாக பிரிக்கலாம். கரூர் சம்பவத்துக்கு முன் TVK.வில் இணைய தயாராக இருந்த சில முக்கிய புள்ளிகளை கூட காத்திருக்க வைத்து கடுப்பேற்றி அனுப்பியிருந்தார்கள். ஆனால் கரூர் சம்பவத்திற்கு பிறகு சில யதார்த்தங்கள் பனையூரில் முக்கிய நிர்வாகிகளுக்கு புரிந்திருக்கிறது. அனுபவம் இல்லாத நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் வைத்துக்கொண்டு திமுகவை எதிர்த்து நிற்பது இமாலய சவால் என்பதை உணர்ந்தனர். இதன் பிறகுதான் மாற்றுக் கட்சியினரை உள்ளே இழுப்பதன் முக்கியத்துவத்தை விஜய்க்கு தெரியப்படுத்தி அதற்கான வலையை விரிப்பதிலும் இறங்கியிருக்கிறது 2-3 தரப்புகள்.
இந்த சமயத்தில்தான் செங்கோட்டையனும் ஓபிஎஸ் டிடிவியும் கரம் கோர்த்ததால் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டார். டெல்லி தான் அதிமுகவின் அணிகளை இணைக்கும் அசைன்மெண்டை எனக்கு கொடுத்தது என ஓப்பனாக போட்டு உடைத்து பேசிய பிறகு பாஜக தரப்பிலிருந்து செங்கோட்டையனுக்கு எந்த தரப்பும் வெளிப்படையாக ஆதரவு கொடுக்கவில்லை. அதிமுக தொடக்கத்திலிருந்தே கட்சியில் இருப்பவர், எம்ஜிஆரால் எம்எல்ஏ ஆக்கப்பட்டவர், கட்சியின் சூப்பர் சீனியர். அத்தனை பகுமானங்கள் இருந்தும் எம்ஜிஆர் மாளிகைக்குள் இருந்து செங்கோட்டையனின் நீக்கத்திற்கு பெரிய எதிர்ப்புகள் கிளம்பவில்லை. எந்த பக்கம் நிற்கப் போகிறோம் என sengottayan தரப்பு குழப்பத்தில் இருந்த சமயத்தில்தான் அவரை ஆதவ் அர்ஜுனா தரப்பு தொடர்பு கொண்டு பேசியிருக்கிறது. உங்களை போன்ற சீனியர்கள் கட்சிக்குள் இருந்தால் எங்களுக்கு பேருதவியாக இருக்கும். நீங்கள் எதிர்பார்க்கும் உரிய மரியாதையும் கட்சிக்குள் கிடைக்கும் என பேசி செங்கோட்டையனின் மனதை மாற்றும் முயற்சிகளில் ஈடுபட்டிருக்கிறார். ஆதவ் அர்ஜுனாவும் செங்கோட்டையனும் நேரடியாக சந்தித்து பேசியிருக்கிறார்கள். செங்கோட்டையனுடனான மீட்டிங்கின் அப்டேட்டுகளும் விஜய்க்கு அடுத்தடுத்து கொடுக்கப்பட்டது என்கின்றனர் பனையூர் வட்டாரத்தினர். இந்த பேச்சுவார்த்தை போய்கொண்டிருந்த சமயத்தில்தான் தவெகவின் SIR கண்டன கூட்டத்தில் சம்பந்தமே இல்லாமல் எம்ஜிஆர் கிட்டையும் கட்டமைப்பு இல்லைன்னு சொன்னாங்க. அவர்கிட்டையும் இளைஞர்கள் தான் இருந்தாங்க. sengottaiyan MLA ஆன அப்போது அவரது வயசு 26 தான் என அவரை புகழ்ந்து பொடி வைத்து பேசினார் ஆதவ் அர்ஜுனா. 50 ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுகவிலிருந்து விட்டு ஒரு புதிய கட்சியை நோக்கி பார்வையை திருப்புவதில் செங்கோட்டையனுக்கும் பெரிய மனத்தடை இருந்ததாகவும் சொல்கின்றனர் தவெகவின் முக்கிய நிர்வாகிகள். ஆனால் ஓபிஎஸ் போலவோ டிடிவி தினகரன் போலவோ தனி அணியோ கட்சியோ கட்டும் சூழல் செங்கோட்டையனுக்கு இல்லை என்பதை அவர் உணர்ந்திருப்பதாக கூறுகின்றனர். sengottayan போன்ற மூத்த அரசியல்வாதிகள் பனையூர் பக்கமாக திருப்பி விஜயின் இன்னும் நெருக்கமாக நினைக்கிறது ஆதவ் தரப்பு. கட்சிக்குள் ஆதவ் வந்தபோது பதவியோடு தான் வந்தார். அருண்ராஜ் வந்தபோது பதவியோடு தான் வந்தார். செங்கோட்டையனின் கிரீன் சிக்னல் காட்டும் பட்சத்தில் கொங்கு மண்டலத்துக்கென ஒரு பவர்ஃபுல் பதவி உருவாக்கி அவருக்கு கொடுக்கவும் தயாராக இருக்கிறது விஜய் தரப்பு என்ற தகவலும் கட்சிக்குள் ஓடுகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.